நீட் ஒரு வியாபார ரீதியான தேர்வு என்றும் பணக்காரர்களின் குழந்தைகளுக்காகவே நடத்தப்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi விமர்சித்துள்ளார்.
மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi உரையாற்றினார். அப்போது பணம் இருந்தால்தான் மருத்துவ படிப்பு என்ற நிலையை பாஜக அரசு உருவாக்கிவிட்டது என்றார். நீட் தேர்வு மூலம் கோடிக்கணக்கான ரூபாய் வியாபாரம் நடப்பதாகவும் நீட் பயிற்சி மையங்களில் பல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பதாகவும் குறிப்பிட்ட rahul gandhi, வியாபார ரீதியாக நடத்தப்படுவதுதான் நீட் தேர்வு எனவும் சாடினார். பணக்காரர்கள் குறுக்கு வழியில் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான வழியே தேர்வு என்றும் நீட் தேர்வு மீதான நம்பிக்கையை மாணவர்களும் பெற்றோரும் இழந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
See, sir, Speaker, sir, NEET students spend years and years preparing for their exam. Their family supports them financially, emotionally. And the truth is that NEET students today do not believe in the exam. Because they are convinced that the exam is designed for rich people, not meritorious people.
Agniveer திட்டம் மூலம் இளைஞர்களை பாஜக அரசு பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் குப்பையைப் போல பயன்படுத்தி வருவதாக rahul gandhi குற்றஞ்சாட்டிய நிலையில் தவறான தகவல்களை கூறுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறுத்தார். தொடர்ந்து பேசிய rahul gandhi, மணிப்பூரில் உள்நாட்டுப் போர் நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் ஏன் அங்கு செல்லவில்லை என்றும் மணிப்பூர் இந்தியாவின் ஒரு பகுதி இல்லையா எனவும் கேள்விகளை அடுக்கினார். உரிமைக்காக போராடிய விவசாயிகளை பயங்கரவாதிகள் என கொச்சைப்படுத்தியதாக பாஜக அரசுக்கு rahul gandhi கண்டனம் தெரிவித்தார். அம்பானி, அதானியின் 14 லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்த ஒன்றிய அரசுக்கு விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய முடியாதா எனவும் வினவினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.